நீ எதிர்பார்த்த ஒரு உதவியும் நீ எதிர்பார்க்காத ஒரு உதவியும் இப்பொழுது சட்டென உன்னுடைய வீடு தேடி வரப்போகின்றது. உன்னுடைய பயணத்தை பிறர் வாழ்க்கை பயணத்தோடு ஒப்பிட்டு பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தனி நேரம் இருக்கின்றது, தனி காலம் இருக்கின்றது. நீ நினைக்கும் விஷயம் வேறு, அவர்கள் நினைக்கும் விஷயம் வேறு. உன்னுடைய கோள்களும் கிரகங்களும் வேறு, அவர்களுடைய கோள்களும் கிரகங்களும் வேறு. ஆனால் நடக்க வேண்டியவற்றில் முடிவுகள் மட்டும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் எதிர்பார்க்க வேண்டாம். உனக்கான துவக்கத்தை இன்று நீ பெருமிதத்தோடு நம்பிக்கையோடு தொடங்கினால் அது நாளை உனக்கு வெற்றிக்கு வழிகா வழி கொடுக்கும் என்பதை மட்டும் உறுதியாக நம்பினால் போதும். தடைகள் வந்தால் திசை மாறி செல்லலாம், ஆனால் இலக்கு மாறக்கூடாது. தடைகள் வருகின்றது என்று உன் இலக்கை கைவிடவோ இலக்கை மாற்றவோ இலக்கில் சோர்வோ காட்டினால் எப்படி? ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் தடைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த தடைகளை த தகர்த்தெறியக்கூடிய தைரியத்தை இந்த தகப்பன் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதை மறந்து விட்டாயா? ஒரு விஷயம் உனக்கு ஏதுவாக நடக்கவில்லை என்றால் அது எப்பொழுதுமே நடக்காது என்று நீயே முடிவெடுத்துக் கொள்வாயா? பிறகு தெய்வம் எதற்கு? நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிட்டு விடுமா? நம்பிக்கை கொள்பவனுக்கு வாழ்க்கை அவனுக்கு எல்லா சாதகமான நிகழ்வையும் நடத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கையை தளர்வுபடுத்தி கொண்டால் காலம் கை கொடுக்க மறந்துவிடும். காத்திருப்பவர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் முடிவு. முயல்வோருக்கு வந்து சேரும் என்பதுதான் முடிவு. நேர்மறையாக நினைப்பவர்களுக்கு நல்லது நடக்கும். குறை சொல்லுபவர்களை விட குறையை சரி செய்பவர்களாக இருக்க வேண்டும். உன்னை நீ நம்பவில்லை என்றால் யாரும் உன்னை நம்ப மாட்டார்கள். எப்பொழுதும் தெருவிளக்காய் இல்லாமல் சூரியனாய் பிரகாசிக்க நினைக்க வேண்டும். உன்னை மதிக்கும் மனிதர்களுக்காக நீ வெற்றியை பெறு, அது தவறு இல்லை ஒரு பொழுதும். உன்னை மதிக்கும் மனிதர்களை நீ புறக்கணிக்காமல் இரு. உன்னை வெறுப்பவர்களை நீ மதிக்கின்றாய், உன்னை நம்புபவர்களை மதிப்பவர்களை நீ புறக்கணிக்கின்றாய். பிறர் மட்டும் உனக்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்று நம்புகின்றாயா குழந்தையே? சோதனைகளின் வழி நம்பிக்கையின் விலையை நீ கொடுத்தால் அந்த பயணம் வெற்றியின் பயணமாக இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்து விட்டாய், அதனால் இதைவிட பெரிய கஷ்டம் வந்துவிடுமோ என்று எல்லாம் நினைக்காதே. பெரிய பெரிய கஷ்டத்தை எல்லாம் நீ கடந்து முடிந்து ஆகிவிட்டது. எவ்வளவோ பெரிய பெரிய உதவிகளையும் தேடி வேண்டி நிற்கின்றாய். மகத்தான யாருக்கும் கிடைக்காத உதவியெல்லாம் இனிமேல் சுலபமாக உனக்கு கிடைக்கும் என்று நான் உறுதி கூறுகின்றேன். என் மூலமாக நீ வைத்த அந்த நம்பிக்கை பக்தியின் காரணமாக காத்திருந்த அந்த பொறுமையின் பலனாக இப்பொழுது அந்த உதவி உன்னை வந்து சேர்ந்தே தீரும்.
உன்னுடைய பயம் உன்னிடம் இருந்து அனுமதி கேட்டுதானே வருகின்றது. நீ ஏன் அனுமதி கொடுக்கின்றாய் பயத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையில்? அந்த பயத்தை கைவிடு. நேரம் உனக்கானதாக மாறும். மனம் மட்டும் வேகமாக ஓட வேண்டும். மாற்றம் நேரம் எடுக்கும். ஆனால் கிடைக்காது என்று நீ முடிவெடுத்து விடாதே. அனைத்தும் கிடைக்கும். முடிவை பார்க்க விரைந்து ஓட வேண்டாம். பயணத்தை நிதானமாக செய். முடிவு தானாக விரைந்து வரும். உன் சிந்தனை உன்னை கட்டி எழுப்பட்டும். சில ஏமாற்றங்களை சந்தித்தாய், காரணம் அதிகமாக எதிர்பார்ப்பு வைத்தது. சில துரோகங்களை சந்தித்தாய், காரணம் அதிகமான நம்பிக்கையை வைத்தது. அதிகமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் தான் கொடு கொடுக்கும். அமிர்தமாக இருந்தாலும் அதிகமான அளவில் எடுத்துக்கொண்டால் அது நஞ்சாக மாறிவிடும். அதுபோலதான் அன்பு அதிகமானாலும் அது நஞ்சாக வேஷமாக மாறிவிடுகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ அதிகளவான அன்பை கொட்டினால் அது அவர்களுக்கு புரிவது இல்லை. சற்று விலகி இருந்தாலே தானாக புரிய வரும். அமைதி காத்தாலே புரிய வேண்டிய விஷயங்கள் தானாக புரிய வரும். ஒவ்வொரு நாளும் உன் வளர்ச்சிக்கான உன் முன்னேற்றத்திற்கான செயல்களை நீ செய்ய பழகு. பெரும் வெற்றி தானாக வரும். கனவு இரவில் காண்பது மட்டுமல்ல, அது நிம்மதியாக நிறைவேற்றப்படுவது. இந்த விரக்தி உன்னை தூக்கி நிறுத்தும் வார்த்தை இதுவும் கடந்து போகும் என்ற அந்த வார்த்தையை நீ முதலில் எப்பொழுதும் சொல். எது வந்தாலும் சோர்ந்து போகாமல், ஓய்ந்து போகாமல், கைவிடாமல் செயல்படு. வெற்றி பேசாது, ஆனால் செயலால் அது குரல் கொடுக்கும். உனக்கு எதிராக இருப்பவர்கள் எல்லாம் இனி உன் வெற்றிக்கான அடித்தளமாக மாறுவார்கள். உன்னுடைய உழைப்பு பெருமளவு பேசப்படும். நல்லது நடக்கும்.